ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு காரைக்குடி ஆவினில் தான் ஃபீல்டு விசிட் போட்டிருந்தாங்க. அப்படியே ஃபீல்டு விசிட்டுக்கும் போயிட்டு மற்ற இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வேன் எடுத்து எல்லாருமே போயிருந்தோம். காரைக்குடி ஆவின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்தே ஃபுல்லாக மரமாக வச்சுருந்தாங்க. அதுவே பார்க்குறக்கு அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் நாங்களும் பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தோம். காரைக்குடி ஆவின் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பில்டிங் பில்டிங்காக இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே அப்படியே போய்கிட்டு இருந்தோம். உள்ள கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. வெயிலே தெரியாத அளவுக்கு நல்லா மழை வர மாதிரியே இருந்துச்சு. நல்லா கூலிங்காக இருந்துச்சு. காரைக்குடி ஆவின் என்ட்ரன்ஸ் இதுதான். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லாரிலாம் நின்றுச்சு, டேங்கர் மாதிரி. அதில் தான் க பால்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வராங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே என்ட்ரன்ஸுக்கு போயாச்சு. என்ட்ரன்ஸில் போனோட்டி அங்கேருந்து ஒரு மேம் வந்து எங்களை உள்ளே கூப்பிட்டு போனாங்க. உள்ளே போனதுக்கப்புறமாட்டிக்கு அந்த பால்லாம் எப்படி உற்பத்தி செய்கிறாங்க, அதில் அந்த பால்லாம் நமக்கு எப்படி வந்து செய்கிறது எல்லாத்தையுமே இன்ச் பை இன்ச்சாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிருந்தாங்க. இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணிக்கிருக்காங்க. ஹாட் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணிக்கிருக்காங்க. அந்த க்ளீன் பண்ண வாட்டர் தான் இதெல்லாம். இது எல்லாத்தையுமே அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிருந்தாங்க எங்களுக்கு. பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் ஏரியா. கலெக்ட் பண்ண பால்லாம் இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிருந்தாங்க. இந்த பில்டிங்க்கு வெளியே பார்த்தீங்கன்னா நல்லா மழை வர மாதிரியே இருந்துச்சு. அதனால நல்லா கூலிங்காகவே இருந்துச்சு. ஆனால் இந்த பில்டிங்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அனலாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வரும்போது தான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கிருந்தாங்க உள்ளே. இந்த டேங்க்லாம் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் வச்சு தான் க்ளீன் பண்ணுறாங்க. அதனாலே நல்லா வெக்கையாக இருந்துச்சு. இதை பார்த்துட்டு என்னடா பால் இப்படி வேஸ்ட் பண்ணிக்கிருக்கான்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸ் தான் நடந்துக்கிருக்கு. அப்புறம் அங்கே இருக்கிறதெல்லாம் நாங்களாம் சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுற சார் பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ டவுட் கேட்டாலும் அதை அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பால் பாக்கெட்டாக இருக்கட்டும், தயிர் பாக்கெட்டாக இருக்கட்டும், அதோட எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் தான்.
ஆவினில் கலெக்ட் பண்ணிட்டு வர பாலை எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்குறது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிருந்தாங்க. அப்புறம் சார் எங்கள்கிட்ட கேட்டாங்க, பாலில் எப்படிலாம் கலப்படம் பண்ணுவாங்கன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாலில் தண்ணி கலப்பாங்க சார்னு சொன்னோம். அதை தவிர வேறு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாங்க. எங்களுக்கெல்லாம் தெரியலை, திரு திரு முழிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த பால் கலப்படத்தில் பார்த்தீங்கன்னா சுகரும் ஆட் பண்ணுவாங்களாம், அது மாதிரி நிறைய இது சொன்னாங்க. அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் அந்த மிஷினுக்கு அனுப்புவாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணாமல் அனுப்புனாங்கன்னா ஃபுல்லாக ரிப்பேர் ஆயிருமா, அப்புறம் அவங்க மெமோ கொடுத்துருவாங்க. அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பால்கோவை ரெடி பண்ணிக்கிருந்தாங்க. அந்த இடத்துல நிற்கவே முடியலங்க, அந்தளவு ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு. அந்த பால்கோவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெடி பண்ணுறாங்க. பால்கோவை பார்த்தீங்கன்னா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அப்படியே கிண்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நிற்கவே முடியலங்க, அந்த அளவுக்கு அந்த பால்கோவா ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா ஆளே தூக்கிரும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தயிர் பாக்கெட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா தயிர் பாக்கெட் பண்ணுறது, அவ்வளோ அழகாக பாக்கெட் போட்டுக்கிருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துக்கிருந்தோம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் போடுறது. அந்த பால் பாக்கெட்லாம் கையில் எடுத்து நாங்கள் பார்த்துக்கிருந்தோம். அதோட எக்ஸ்பைரி டேட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிருந்தோம். பால் பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேட் அதிகமாக உள்ளது, கம்மியாக உள்ளதுன்னு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் ஃபேட் அதிகமாக இருக்குது பெரியவங்களும், ஃபேட் கம்மியாக இருக்கும் குழந்தைகளுக்கும் கொடுப்போம். அதனால் அதெல்லாம் எடுத்து எக்ஸ்பைரி டேட்டு எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணிக்கிருந்தோம். அதெல்லாம் பார்த்துக்கிருந்தோம். பார்த்து முடிச்சதுக்கப்புறமாட்டிக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃபீல்டு விசிட்டை முடித்த கையோட காரைக்குடி சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோட்டி athangudi palace தான் போயிருந்தோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. அப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆனுச்சு. பார்த்தீங்கன்னா பெரிய மழையெல்லாம் வரல, அப்படியே சாரல் மழையாக தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக தான் இருந்துச்சு. அப்படியே வெயிலும் அடிக்கலை, மழையும் பெருசாகவும் வரல, ஒரே ஈவனாக இருந்துச்சு. ஃபுல்லாக கூலிங்காகவே இருந்துச்சு. அந்த டே ஃபுல்லாகவே வெயிலே தெரியல, அந்தளவுக்கு கூலிங்காகவே இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு நம்ம athangudi பேலஸுக்கு தான் வந்துட்டோம். இந்த athangudi palace பார்த்தீங்கன்னா வெளியேந்து பார்க்கும்போதே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த athangudi பேலஸில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு அறைகளும் அறுநூறு ஜன்னலும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியே உள்ளே வந்தோட்டியே பார்த்தீங்கன்னா அரண்மனைக்குள்ளே வந்த மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோக்கு பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர் காரைக்குடி தான் இருந்தாலும் ஃப்ரெண்டுகளோட வரும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு.
நம்ம ஃபேமிலி.
ஃபேமிலியோட தான் இந்த பேலஸ்க்கு வந்திருக்கோம், இருந்தாலும் ஃப்ரெண்டுகளோட வரும்போது அது தனி ஃபீலாக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். முன்னாடி இந்த பேலஸ்க்கு வந்திருந்தாலும் மழை பெய்யும் போது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே நாங்கள் கேம் விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சிரிச்சா போச்சு அந்த கேம் தான் விளாண்டுக்கு இருந்தோம். அந்த பேலஸுக்கு வந்த ஒரு பாப்பாவும் நானும் வந்து இந்த கேமில் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாண்டடாக வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்கள தான் சிரிக்க வச்சுக்கிட்டு இருந்தோம், ட்ரை பண்ணிக்கிருந்தோம்.
அப்படியே இரு, அப்படியே இரு, சத்தம் போடாம.
அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க, சிரிக்கவே இல்லை. athangudi பேலஸ்லேருந்து கிளம்பியாச்சு. அடுத்தது நம்ம திருமயம் போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. திருமயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயில் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த மலை ஏற முடியாது. நமக்கு ஏற்ற மாதிரியே நல்லா கிளைமேட்டாக இருந்துச்சு, வெயிலே அடிக்காமல். மழை பார்த்தீங்கன்னா பெரிய மழையாகவும் இல்லாமல் நல்லா தூறலாகவே விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. சாங்லாம் பாடிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு வந்துக்கிருந்தோம். நாங்கள் வந்து டக்குன்னு பிளான் பண்ணனால எங்களால் வேன்லாம் அரேஞ்ச் பண்ண முடியல. அதனால ஸ்கூல் வேன் தான் பிடிச்சிருந்தோம். ஸ்கூல் வேனில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் செட்லாம் எதுவுமே இல்லை. அதனால தான் நாங்களாக பாடிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு வந்துக்கிருந்தோம். அப்புறமாட்டி திருமயம் வந்துட்டோம். திருமயம் வந்ததுக்கப்புறமாட்டி லஞ்சு சாப்பிட்டு அப்புறமாட்டிக்கு மலை ஏறலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். பார்த்தீங்கன்னா சாரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அதையே வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திருமயம் மலை ஏறினோம். மலை ஏறுறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை, நம்ம ஏறிடலாம், பெரியவங்க கூட ஏறிடலாம். ஆனால் கொஞ்சம் நமக்கே மூச்சு வாங்கினுச்சு தான். பெரியவங்களாம் வந்தாங்கன்னா சும்மா உட்காந்து உட்காந்து வந்துடலாம், அவ்வளோக்கு பெரிய மலைலாம் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஏணிப்படி மாதிரி இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கும். அதெல்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ஏறி மேலே போய் பார்த்துக்கிருந்தோம். அந்த பீரங்கி இருக்க இடத்துக்கு போனோம். வெயில்லாம் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக இங்கே வர முடியாது புலக்கு. மொட்டை மலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான் புலக்கு, அவ்வளோக்கு இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா பீரங்கி இருக்க இடத்துக்கு போயிட்டோம். பீரங்கி இருக்க இடத்துலேருந்து பார்த்தோம்னா அந்த திருமயம் ஃபுல்லாகவே தெரியுது. பைபாஸ் ரோட்லேருந்து வீடுக ஃபுல்லாக எல்லாமே சூப்பராக தெரியுது கிளியராகவே. இங்கேயும் சிரிச்சா போச்சு கேம் விளையாண்டுக்கிருந்தோம்.
இருக்கா நூறு ரூபா தராளாம். உனக்கு ஐம்பது ரூபா, எனக்கு ஐம்பது ரூபா. என்ன?
நல்லா ஃபன்னாகவே போணுச்சு. அடுத்து கானாடு காத்தான் பேலஸ் போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கானாடு காத்தான் பேலஸ்க்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடியே பர்மிஷன் வாங்கி வைக்கணும். நம்ம ஒரு நாள் பிளான் பண்ணனால அது வாங்க முடியல. இருந்தாலும் வெளியே நின்று பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த கானாடு காத்தான் பேலஸில் பார்த்தீங்கன்னா நிறைய மூவி எடுத்திருக்காங்க. ஆத்தங்குடி பேலஸ்லேருந்து இது எட்டு கிலோமீட்டர் தான். கானாடு காத்தான் பேலஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பர்மிஷன் வாங்கி வைக்கணும். நாங்கள் ஒரு நாளாக பிளான் பண்ணனால ஒன்றும் அரேஞ்ச் பண்ண முடியலை. கானாடு காத்தான் பேலஸ்லேருந்து அப்படியே அழகப்பா மியூசியம் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கனால நம்ம அடுத்த வீடியோவாக இதை நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பார்க்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.